என் உடலே ஓடுகிற ஒவ்வொரு ரத்தமும் அவருடைய கோட்டையிலே அமர்வதற்கு சிந்தாமல் சிதறாமல் இந்த பணியை நான் மேற்கொள்வேன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வரும் டிசம்பர் 18ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தயாராகி வரும் நிலையில் இந்த நிகழ்வுக்கான ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் sengottaiyan ஆக்ரோஷமான சபதத்தை எடுத்துள்ளார். விஜயை முதலமைச்சர் ஆக்குவதற்கு தனது ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் உழைப்பாக மாற்றுவதாக அவர் சூளுரைத்தது தமிழக அரசியல் களத்தில் விஜயின் பயணத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் முனைப்பு காட்டுவதாக உள்ளது.
முதலே புரட்சி தலைவர், இரண்டாவது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள், மூன்றாவது வெற்றி தலைவராக இருக்கிற மக்களால் இன்றைக்கு போற்றப்படுகிற பாராட்டப்படுகிற மக்கள் சக்தியாக உருவாகியிருக்கிற எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய தலைவருடைய பின்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
ஈரோடு ஆலோசனை கூட்டம். ஈரோடு மாவட்டம் பவளந்தாம்பாளையத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகியான பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் sengottaiyan ஆகியோர் கலந்து கொண்டனர். sengottaiyan உணர்ச்சி மிகு உரை. அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான sengottaiyan தவெகவில் இணைந்த பிறகு தனது அரசியல் வாழ்வில் வெளிச்சத்திற்கு மேலே வெளிச்சம் கிடைப்பதாக தெரிவித்தார். தன் மீது வைக்கப்படும் கேள்விகளுக்கு மேடையில் உணர்ச்சி பூர்வமாக பதிலளித்தார். sengottaiyan ஏன் விஜய் பின்னால் சென்றார் என்று கேட்கிறார்கள். தவெகவில் என்னை தலைவர் விஜய் ஒரு சகோதரனாக அரவணைத்ததை பார்த்து நான் வியந்து போனேன். என் உடலில் ஓடும் ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் விஜயை கோட்டையில் அமர வைப்பதற்கு சிந்தாமல் சிதறாமல் நான் பணியை மேற்கொள்வேன் என்று அவர் ஆவேசமாக சபதம் எடுத்தார்.
என் உடலே ஓடுகிற ஒவ்வொரு ரத்தமும் அவருடைய கோட்டையிலே அமர்வதற்கு சிந்தாமல் சிதறாமல் இந்த பணியை நான் மேற்கொள்வேன்.
அவரது இந்த உரை விஜயை முதலமைச்சராக்குவதற்கு தனது முழு அரசியல் பலத்தையும் உழைப்பையும் அர்ப்பணிக்க தயாராக இருப்பதை உணர்த்தியது. 234 தொகுதிகளுக்கு இலக்கு. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலே தவெகவின் பிரதான இலக்கு என்பதை sengottaiyan திட்டவட்டமாக அறிவித்தார். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நாம் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். அதுதான் நமது பணியாக இருக்க வேண்டும். விஜயை நாம் முதலமைச்சராக வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று தொண்டர்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைத்தார்.
ஆனந்தின் ஆதரவு. செங்கோட்டையனை தொடர்ந்து பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், செங்கோட்டையனின் வருகை தவெகவுக்கு அளித்துள்ள பலத்தை எடுத்துரைத்தார். இனி sengottaiyan போடும் ரூட்டில் vijay பயணிப்பார் என்று ஆனந்த் தெரிவித்தார். மேலும் செங்கோட்டையனின் சொந்த மாவட்டமான ஈரோடு மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் தவெக வெற்றி பெறும் என்று ஆனந்த் நம்பிக்கை தெரிவித்தார். அதிமுகவில் பல அனுபவம் வாய்ந்த sengottaiyan தற்போது தனது ஒட்டுமொத்த உழைப்பையும் விஜயின் அரசியல் பயணத்தில் கொட்ட தயாராக இருப்பது தமிழக அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோட்டில் நடைபெறவிருக்கும் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியே இந்த சபதத்தின் முதல் களமாக அமைய உள்ளது.